ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா கொய்யாக்காய் தான் பார்க்குறீங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, பார்க்குறதுக்கே சாப்பிடணும் போல் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பதில் நாங்களே சாப்பிட்டுக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஆனால் இது வந்து அவ்வளோ தித்திப்பாக இருக்கும். இது வந்து வெளியிலலாம் விற்பாங்கள்ல, ரோட்டில் கடையிலலாம், அந்த மர அந்த காய் இது. ஏற்கனவே காமிச்சது வந்து சிவப்பு கலரில் இருக்கும், இது வந்து வெள்ளை கலரில் இருக்கும். ரெண்டுமே நன்மைகள் அதிகமாக இருக்குது கொய்யாப்பழத்தில். கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. எனக்கு பழத்தை விட செங்காயாக சாப்பிட தான் பிடிக்கும். யாருக்கெல்லாம் செங்காய் பிடிக்கும்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அவ்வளோ வாசனை ஃப்ரெண்ட்ஸ், கொய்யாக்காவில் நல்ல வாசனை. இது வந்து உப்பு போட்டு ம மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அரிகிறோம். செங்காயாக இருக்குது, கொஞ்சம் காயாக தான் இருக்குது. அந்தமாரி சாப்பிட தான் பிடிக்கும். இந்தமாரி அரிஞ்சு மிளகாத்தூள் உப்பு போட்டு சாப்பிட்றது யாருக்கு பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாலுமே அந்த இதை தடவி இதுங்கன்னொன்னே எச்சி ஊற ஆரம்பிச்சிச்சு. சாப்பிட்றது எப்பட்றான்னு எப்பன்னு பாருங்கள். கழித்து சாப்பிட்டப்ப நல்ல டேஸ்ட்டாக இருந்தது, சூப்பராக இருந்தது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். யாருக்கெல்லாம் கொய்யாக்காய் பிடிக்குன்னு கமெண்ட்.